அரசியல் வட்டாரத்துல எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கிறதும் எல்லாரும் பேசும் பொருளா மாறி இருக்கிறதும், அண்ணாமலை அவர்கள் தலைவர் பொறுப்புல இருந்து விலகுறாரா, அவரை விலக்கப்படுறாரா, இல்லைன்னா வேற யாரு வர போறாங்க, அவங்க வந்தாங்கன்னா தமிழகம் எப்படி ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போகும் அப்படிங்கறது எல்லா கட்சி தரப்பினரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு விஷயமா இருக்கு. அண்ட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா BJP தரப்புல இருந்து லேட்டரா உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் ஆப்போசிட்ல இருக்கிற மீதம் இருக்கிற எல்லா கட்சிகளும் என்ன பண்ணுது, டெய்லி ஒரு நியூஸ் வந்துகிட்டே இருக்கு. அண்ணாமலை இவரை கை காட்டியிருக்காரு, அண்ணாமலை அவரை கை காட்டியிருக்காரு, அண்ணாமலை தலைவர்ல இருந்து விலகுறாரு, இதுக்கப்புறம் அவருக்கு BJP ல இடமே கிடையாது அப்படிங்கிற மாதிரியும், என் சப்போர்ட்டர்ஸ் இல்ல இல்ல அவரு இருப்பாரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆளுக்காள் ஒரு ஒரு விஷயங்கள் பேசிக்கிட்டே இருந்தாலும் என்னதான் முடிவு அப்படின்னு பார்க்கும்போது அண்ணாமலை அவர்களே ஒரு வீடியோல ஒரு பிரஸ் மீட் கோயம்புத்தூர்ல பார்க்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா,
புதிய தேர்தல், புதிய தலைவருக்கான தேர்தல் விரைவில் நடக்கும். அதை நீங்க பாருங்க. அதுக்கப்புறம் பத்திரிகையாளர் சந்திப்பில் நான் விலாவரியா பேசுறேன். புதிய மாநில தலைவருக்கான போட்டியில் நான் இல்லை, போட்டியில் நான் இல்லை, போட்டியில் நான் இல்லை.
இந்த ஒரு ரேஸ், அதாவது இந்த போட்டியில நான் இல்ல அப்படிங்கிறாரு. தலைவர் போட்டியில நான் இல்ல அப்படின்னு சொன்ன இந்த ஒரு பதிவு எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் ஆயிடுச்சு. சோ அதுக்கப்புறம் சில விஷயங்களை அவர் வந்து உறுதிப்படுத்துற மாதிரியும் தெளிவுபடுத்துற வகையிலும் சொல்லியிருந்தாரு. ஆனா அதை விட இந்த முன்னாடி சொன்ன சில வார்த்தைகள் பயங்கர ஃபேமஸா போயிட்டு போட்டியில இல்லைன்னா எப்படி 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 அப்படிங்கிறதுதான் எல்லாருமே வந்து பேசுற ஒரு விஷயமாவும் மாறி இருக்கு. அண்ட் யோசிச்சு பார்க்கலாமே, அவர் சொன்னதுக்கு அப்ப போட்டியில இல்லைன்னா அப்ப நீங்க தான் தலைவரா, அப்ப போட்டியில இல்லைன்னா அப்ப நீங்க இல்லையா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள். அதுக்கு பின்னாடி அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, போட்டி எதுக்கு?
ஒரு மனதோடு ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்போம். அப்ப போட்டி எங்கிருந்து வருதுங்கண்ணா?
ஒரு 50 பேர் சேர்ந்து மத்த கட்சிகள் மாதிரி ஒரு 50 பேர் சேர்ந்து செலக்ட் பண்ணி இவங்கள இவங்க அவங்க அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணதெல்லாம் கிடையாது. நிர்வாகிகளோ இல்ல தலைவர்களோ நம்ம மேலிடம் வந்துட்டு ஒரு மனதோட ஒரு மனுஷங்களை இவங்க தான்ப்பா தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணி சொல்லுவாங்க. அவங்கள மீதம் இருக்கிற எல்லாருமே மனசோட மனசு ஒப்புதலோட ஏத்துப்போம். இதுல வந்து நீ நான் அப்படின்னு சொல்லி அங்க ஒரு போட்டியே கிடையாது, அந்த போட்டியில நான் கிடையாது அப்படிங்கறத அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இது தெளிவா புரிஞ்சுக்கிட்டா தெளிவா புரியும். பட் ஆனா அவர் முன்னாடி சொன்ன அந்த வார்த்தை மட்டும்தான் இப்போ பயங்கர ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ பாத்தீங்கன்னா மோடி அவர்கள் வந்துட்டு ஸ்ரீலங்கா வந்திருக்காரு. அண்ட் அவரை மீட் பண்றதுக்காக என்ன பண்ண போறாரு, நம்ம அண்ணாமலை வந்து சென்னையில இருந்து மதுரை போயிட்டு மதுரையில இருந்து கார் மூலியமா வந்து ராமேஸ்வரம் போய் அவரை மீட் பண்ண போறதாகவும் பிளான் இருக்கா. ஸோ அங்க போனதுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்குவாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்க என்ன மாதிரியான முடிவுகள், இவங்க பேசுறது அவரு கேட்கணும் அப்படின்னு பல விஷயங்கள் இருக்கு. இதுல எப்படி எல்லாம் போக போகுது அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு ஸ்ட்ரேஞ்சான ஒரு மொமெண்டா தான் இருக்கு. அப்கோர்ஸ் நம்மளே யோசிச்சு பார்த்தா இப்ப தமிழகத்துல ஒரு BJP யினுடைய கால் தடம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படிங்கிற ஒரு பேர் வாங்குனது அண்ணாமலை. அண்ணாமலை ரொம்ப தெளிவா இருக்காரு, எல்லாத்தையுமே வந்து பயங்கர நோட்டிசபிளா பேசுற ஒரு பர்சன். அவரை இப்போ மக்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கவும் செஞ்சிருக்கு. இவர் தலைவர்ல இருந்து விலக்குனா என்ன நடக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு மேலிடத்துல தெரியுமா தெரியாதாங்கிறது தான் ஒரு பிக்கஸ்ட் கொஸ்டின். ஸோ அப்கோர்ஸ் என்ன நடக்குதுன்றதை பார்க்கலாம், தெரிஞ்சுக்கலாம். மேலும் இந்த மாதிரி நிறைய தகவல்களை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.